ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் வாடகைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் திண்டல் மெயினில் தெற்கு பள்ளம் ஸ்கூல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நேர் பேக் சைட்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. 2 BHK ஹவுஸுங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. ஹால் பார்த்தீங்கன்னா 21க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் 10க்கு 16ங்கிற சைஸில் கிச்சன் வித் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டிலேருந்து திண்டல் 1 கிலோமீட்டருங்க. ரிங் ரோடுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ள வீடு தாங்க இது. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நீங்கள் வாடகைக்கு நல்ல ஒரு வீடு தேடுறீங்கன்னா இந்த வீடு மிகச்சிறந்ததாக இருக்குங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸுங்க. டிவி யூனிட் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரேக் தனியாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீட்டாக இருக்கக்கூடிய வீடு தாங்க இது. இந்த வீட்டோட வாடகை மற்றும் மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.